பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு சிம்மோ பணமாக இருப்பது திராவிட முன்னேற்ற கழகம் வேண்டும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்த வேண்டும் முயற்சியை தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் டி டிஆர் பால் அவர்கள் தேசிய பேரிடராக தூத்துக்குடி திருநெல்வேலியில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது தேசிய பேரிடர் இழப்பாக அறிவித்து நமது தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு மாண்புக்கு தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் கேட்ட நிதியை கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் தமிழ்நாட்டுக்கு எந்த நிதியும் இதுவரை ஒன்றிய அரசு கொடுத்ததில்லை கொடுத்ததாக சொல்லுகிறார்கள் பல்வேறு மாவட்டங்களில் தமிழகத்தில் வெள்ளத்தால் விவசாயிகள் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டார்கள் எனவே ஒன்றிய அரசின் சார்பிலே ஏதோ நாங்களும் இருக்கிறோம் என்று எடுத்து காட்டுவதற்கு மாண்புமிகு மத்திய நிதித்துறை அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வந்து பார்த்துவிட்டு அந்த இடத்திலே சொல்லிவிட்டார் இதை தேசிய பேரிடர் அப்பாக நாங்கள் அறிவிக்க முடியாது நீங்கள் கேட்கிற நிதியெல்லாம் கொடுக்க முடியாது என்று அந்த இடத்திலே சொல்லிவிட்டு போய்விட்டார் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம் இதை குறித்து நாடாளுமன்றத்தில் அண்ணன் டி ஆர் பால் அவர்கள் பேசுகிறார் அவர் பேசிட்டே இருக்கும்போது சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஏதோ பதில் சொல்றார் அவர் பேசிட்டே இருக்கும்போது இதில் தேவையில்லாம தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒன்றிய இணையமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் தலையிட்டு குறுக்கிட்டு பேசுகிறார் அண்ணன் டி ஆர் பால் அவர்கள் தமிழ்நாட்டின் மக்களுக்காக எங்களுக்கு தர வேண்டிய நிதி கொடுக்கவில்லை எந்த உதவியும் செய்யவில்லை என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது தேவையில்லாமல் அண்ணன் டி ஆர் பாலவர் பேச்சை குறுக்கிட வேண்டும் அவர் பேசியதனால் தமிழ்நாட்டு மக்கள் எடுத்து நற்பேர் பெறக்கூடாது இதனால் திமுக ஆட்சிக்கு பேர் வரக்கூடாது இவர் பேசினால் பாஜகவுக்கு கெட்ட பேர் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டிலே ஒரு சதவீதம் கூட வாக்கு நமக்கு கிடைக்காத சூழ்நிலையிலே தொடர்ந்து பாஜக அரசை விமர்சித்தால் அண்ணன் டி ஆர் பால போன்ற மூத்த தலைவர்கள் பாஜக ஆட்சிக்கு அவப்பேராக இருக்கும் என்று இவர் குறிப்பிட்டு தேவையில்லாமல் ஏதோ பேசுகிறார் நீங்க ஒண்ணும் செய்யல அது இது அதுக்கு நமது அண்ணன் டி ஆர் அவர்கள் நாடாளுமன்றத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கும்போது தேவையில்லாமல் நீங்கள் ஏன் குறுக்கிட்டு குறுக்கீடு செய்கிறீர்கள் சம்பந்தப்பட்ட கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் பேசுவோம் நீங்கள் தான் பேசுறீங்க ஒரு தமிழ்நாட்டை சார்ந்தவர் நீங்கள் ஒரு தமிழர்களாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டின் மக்களின் நலனுக்காக வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தமிழக மக்களுக்காக நான் பேசிக்கொண்டிருக்க நீங்கள் குறிப்பிடுவது சரியில்லை என்று சொல்லி வார்த்தைகள் முந்தும் பொழுது நீங்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கீங்க அன்பிட் பர்சன் ஃபார் திஸ் மினிஸ்டர் போஸ்ட் நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு வரது இந்த மாதிரி குட்டிகளிடம் பண்றதுக்கா இப்படி எல்லாம் பண்ணால் நீங்கள் அன்பிஸ்ட் அன்பிட் ஃபார் திஸ் மினிஸ்டர் போஸ்ட் இது யதார்த்தமா சொன்னது ஏற்கனவே இதை ஓ பன்னீஸ்வருடைய மகன் தேதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார் அவரையும் சொன்னதான் இதை பல பேர் பாஜக சொன்னதான் டோட்டலா பாரதிய ஜனதா கட்சி ஒரு அன்பிட் பார்ட்டி நம்ம இந்தியாவை ரூல் பண்றதுக்கு இன்னும் ஓப்பனா சொல்ல போனா பிரைம் மினிஸ்டர் அவரே அன்பிட் தான் எல்லாருமே அன்பிட் தான் இன்னைக்கு பிஜேபி அன்பிட் பார்ட்டி இன்னைக்கு ஒரு அன்பிட் கவர்மெண்ட் இன்னைக்கு யூனியன் நடந்துட்டு இருக்கு திமுக இல்லாமல் காங்கிரஸ் திரிணாமுல் காங்கிரஸ் அதே போல் நம்முடைய ஆம் ஆத்மி இந்திய கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் என்று பல இயக்கங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறது ஆனால் அங்கே யாரையும் ஜாதியை குறிப்பிடவில்லை ஆனால் திரு எல்முருகன் அவர்கள் வேண்டுமென்று திட்டமிட்டு தமிழ்நாட்டுக்கு எதுவும் கிடைக்கக்கூடாது இதனால திமுக ஆட்சிக்கு நடைபெறக்கூடாது என்று அவர் குறுக்கிட்டு அங்கே கலாட்டம் செய்து குறுக்கு சால் கொடுக்கிறார் நாடாளுமன்றத்தில் இதை கண்டித்ததற்கு இதை வந்து எப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஜாதியை கொண்டு வந்தாங்க இந்த இடத்துல இதுல எங்க சார் ஜாதி வருது சொல்லுங்க சகோதர சகோதரிகளை இதுல எங்க ஜாதி வருது அவர் ஒரு மினிஸ்டர் யூனியன் மினிஸ்டர் அவர் என்ன சொல்றாரு உடனே நான் ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவன் நான் அருந்திர சமுதாயத்தை சேர்ந்தவன் எனவே நான் கிரவுண்ட்ல இருந்து வந்தவன் கீழே இருந்து வந்தவன் அதனால என்னை வந்து அவங்க வந்து கேவலப்படுத்துறாங்க அசிங்கப்படுத்துறாங்க என்ன வந்து அன்பிட் பர்சன் சொல்லிட்டாருன்னு சொன்னா எங்க இருந்து எங்க ஜாதி வருது அருந்தர் மக்களுக்கு நாங்க தராத மரியாதையா ஒரு அருந்ததிய மோடி ஒரு எம்பி கூட இல்ல தமிழ்நாட்டுல அவர் சொல்றது பாருங்க ஒரு எம்பி கூட இல்ல தமிழ்நாட்டில் நான் ஒரு எம்பி தான் இருக்கிறேன் நான் தான் யூனியன் மினிஸ்டர் அறிஞர் சமுதாயத்தை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு மோடி எனக்கு ஒரு எம்பி கூட இல்லைன்னா இதுக்கு நாற்பது எம்பிங்க இருக்கிறாங்களே ஏடிஎம் கே தேனி ஓட சேர்த்து அவங்க எல்லாம் எம்பி இல்லை அவங்களும் பார்லமெண்ட் வராது அவங்க எல்லாம் டெல்லியினுடைய மாநகராட்சி ஆபீஸ்க்கு போறாங்களா இல்ல பக்கத்து இருக்காரு ஹரியானா உடைய நகராட்சி ஆபீஸ்க்கு போறாங்களா எல்லாமே பார்லிமெண்ட்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் திரு எல் முருகன் அவர்களே நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கிடையாது நீங்கள் எம்எல்ஏக்கு நின்னே நோட்டாக்க கீழே ஓட்டு வாங்கி கடைசியில பின்வாசல் வழியாக ராஜ்யசபா எம்பி ஆகி பாஜக ஒரு முக்கிய ஒரு பிரதிநிதிகள் வேணும்னு சொல்லி உங்களுக்கு அமைச்சர் பத்தி கொடுத்திருக்காரு சந்தோஷம் பட்டியலித்த சமுதாயத்தை சேர்ந்த அருங்க சமுதாயத்தை சேர்ந்த நீங்கள் எம்பியாக இருப்பதும் சந்தோஷம் நீங்கள் ஒன்றிய அமைச்சராக சந்தோஷம் ஆனால் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன பிரயோஜனம் என்று கேட்டால் பூஜ்ஜியம் நீங்கள் ஒன்றிய அமைச்சராக பொறுப்பேற்ற மரியாதை கூறியல் முருகன் அவர்களே தமிழ்நாட்டுக்கு என்ன பிரயோஜனம் சரி அருந்தியல் சமுதாய மக்களுக்கு என்ன பிரயோஜனம் நீங்கள் மீனவத்துறை அமைச்சராக இருக்கிறீங்க இன்றைக்கி வரைக்கும் இலங்கை இருக்க ஒரு கடற்படை இளைஞரானவன் நம்ம தமிழர்களை தமிழக மீனவர்களை பிடிச்சுன்னு போயிட்டே இருக்கோம் ரெண்டு நாளைக்கு முன்னாள் கூட உங்கள் ஒன்றிய அரசு நீங்கள் தான் கன்சென்ட் டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர் வெளியுறவுத்துறை அமைச்சர்கிட்ட பேசுறீங்க என்ன நடவடிக்கை எடுத்துருக்கீங்க வாயில வட மட்டும் தான் சொல்கிறீங்க உங்கள் பிரதமர் மரியாதைக்குரிய மோடி மாதிரி நீங்கள் என்ன பயணிக்கிறீங்க அருந்திதர நாங்கள் வந்துட்டு டீக்ரேட் பண்ணுறோமா அருந்திய சமுதாயத்திற்கு டாக்டர் கலைஞர் மனிதன் மனத்தை மனிதனின் மனத்தை மனிதனே மனிதன் சுமக்கூடாது என்று அந்த கொடுமைகள்லாம் நடைபெறக்கூடாது இதுதான் பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரின் கனவு இதுதான் தந்தை பெரியாரின் கனவு எனவே மனிதன் மனத்தை மனிதனே அல்லக்கூடாது என்று அந்த கொடுமையை அகற்றிய தலைவர் நம்முடைய தலைவர் டாக்டர் கலைஞர் சமீபத்தில் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அறிஞர் சமுதாயத்தை தந்த மிகுந்த மரியாதைக்குரிய கழக துணைப் புதைச்சேடர் அந்தூர் செல்வராஜ் முன்னாள் அமைச்சர் அவரை நாடாளுமன்ற மாநில உறுப்பினராக்கியது நம்முடைய தலைவர் தளபதி எனவே பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுக்காக உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு என்று பல நன்மைகளை செய்து செய்து கொண்டிருப்பது தலைவர் கலைஞர் தலைவர் தளபதி எதிர்காலத்தில் நமது மாண்புகள் நமது வீட்டு பிள்ளை என் உதயநிதி ஸ்டாலின் எப்படி அரசியல் பண்றாங்க பாருங்க இதை வந்து அண்ணன் ஆர் ராசா அவர்கள் இதை கண்டிச்சார் இதை கண்டிச்சார் அவர் பட்டினர் தான் அவர் கண்டிச்சாரு தாழ்த்தப்பட்ட பட்டின மக்கள் சிறுபான்மை மக்களுக்கு எல்லா வகையிலும் முக்கியத்துவம் தரப்படுவது எனவே இதை வைத்து அரசியல் செய்வது பெரிய நீங்க தப்பு தப்பா பேசினா கண்டிச்சு இதுல எங்க ஜாதி வந்துச்சு இதுல எங்க ஜாதி உங்களுக்கு முளைச்சுன்னு வந்துச்சு அப்ப அண்ணா நான் ராசாவை நீங்க எவ்ளோ அசிங்கப்படுத்துறீங்க அதே என்ன அண்ணா நான் ராசாவை எவ்ளோ அசிங்கப்படுத்துறீங்க அவர் தலித் சமுதாயம் தானே அவர் என்றைக்கும் தன்னை என்றைக்கும் அண்ணா ராசா அவர்கள் தன்னுடைய ஒரு சமுதாய தலைவராக அடையாளம் காட்டிக் கொண்டதே இல்லை நான் கலைஞரின் தொண்டன் தலைவர் தளபதியின் தம்பி திமுகவின் தொண்டன் நான் ஒரு பகுத்தறிவாளன் என்றுதான் அவர் அரசியல் கடத்திற்கு வருகிறார் இது வரைக்கும் தன்னை ஜாதியை அடையாளப்படுத்திக் கொண்டார் எவ்வளவு அசிங்கப்படுத்திருக்கீங்க ஆனால் நீ உங்களை உங்க உங்க அமைச்சர் தப்பா தட்டி கட்டத்துக்கு உடனே பட்டியலின் சமுதாயத்தை வந்து அருந்தே நான் வந்து ரொம்ப வந்து தரைக்குறைவாக பேசிட்டேன் முன்னே அவர் அண்ணாமலை அவங்க அம்மா அப்பா இன்னைக்கு வரைக்கும் கிராமத்தில் விவசாயம் பண்ணி பொழச்சிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும் அவங்க அம்மா அப்பா வந்து கிராமத்தில் விவசாயம் பண்ணி இருக்காங்க எப்படி அப்படி பேசலாம் எனவே வழியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொன்னால் பாரதிய ஜனதா கட்சி தான் வழியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் தூத்துக்குடி திருநெல்வேலி பகுதியில் எங்க எல்லாம் வெள்ளத்தால் மக்கள் பாதிக்கப்பட்டாலும் அந்த பகுதிக்கெல்லாம் சென்று பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற ஒட்டுமொத்த தலைவர்கள் எங்களுடைய தமிழர்கள் எங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுடைய கால்களில் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டு நாங்கள் தேசிய பேரிடர் நடப்பாக அறிவிக்கவில்லை உங்களுடைய முதலமைச்சர் உங்களுக்காக கேட்ட நிதியும் தரவில்லை நாங்கள் ஜிஎஸ்டியினுடைய அந்த பணத்தையும் தராமல் தமிழ்நாட்டை நாங்கள் தொடர்ந்து வஞ்சித்து கொண்டிருக்கிறோம் ஏனென்ற கேட்டால் எங்களுக்கு திமுக பிடிக்காது திமுக நல்ல பெற வரக்கூடாது மீண்டும் திமுக ஆட்சி வரக்கூடாது திமுக குறிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் கை நிட்டுகிற ஒரு தலைவன் இங்கே பிரதமராக வரக்கூடாது இந்தியா கூட்டணி வரக்கூடாது தான் நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களை புறக்கணித்து விடுவோம் என்று சொல்லி எங்கள் ஒரு ஒரு தமிழின் காலிலும் விழுந்து ஒருவர் தமிழின் காலிலும் விழுந்து உங்கள் பாஜக அரசின் அத்தனை அத்தனை சீமான்களும் சீமாட்டிகளும் தலைவர்களும் அமைச்சர்களும் பிரதமர்களும் அத்தனை பேரும் வந்து நீங்கள் எங்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோரு காலையில் இருந்து நீங்களும் மன்னிப்பு கேட்க வேண்டும் தவிர மாண்புகள் நான் கழகத்தின் மூத்த தலைவன் டி ஆர் காலையில் காலையிலிருந்து மன்னிப்பு கேட்கணும் அவசியம் இல்லை எனவே இவங்க அரசியல் இது குறுக்கு சால் ஓட்டுறது நீங்க தளபதி போட பாருங்க ஸ்பெயின் நாட்டுக்கு போயிட்டு நீ காலையில தான் வந்தார் வந்தவுடனே அழகா பேட்டி கொடுத்தார் முதலிட்டர்களை சந்தித்திருக்கிறேன் அவர் எல்லாம் முதலீடு செய்ய போகிறார் என்று தன்னுடைய பயணத்தை குறித்து விமான நிலையத்தில் பேட்டி தந்திருக்கிறார் ஒரு பெருந்தன்மையான தலைவர் நடிகர் விஜய் கட்சி தொகுந்த குறித்து கூட பேசினாங்க பொதுமக்களுக்கு பணியாற்றுவதற்கு சேவையாற்றதுக்கு யார் வந்தாலும் வரவேற்றுவேன் பாராட்டு பாராட்டுவேன் என்று சொல்லிவிட்டு சென்றிருக்கார் எனவே பாரதிய ஜனதா கட்சி வந்து இந்த பார்லிமெண்ட்ல நடந்த டி ஆர் பாலு அவர்களுக்கும் திரு ஒன்றிய இணையமைச்சர் முருகனர்களுக்கும் நடந்த அந்த பாஜக லாபி பண்ணி சமுதாயத்தை இவங்க வந்துட்டு அசிங்கப்படுத்திட்டாங்க அருதி தேடி அசிங்கப்படுத்திட்டாங்க அண்ணாமலை பேசுறது அதை எல்முருகன் அதை வச்சு அனுதாபத்தேட பார்த்து அண்ணன் ராஜா பேசுற குறி குறை சொல்றதெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க எனவே நீங்கள் என்ன குறுக்குசால் ஓட்டினாலும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு தோல்வி தோல்விதான் எங்கள் தலைவர் தளபதி கை நிற்கிற ஒரு தலைவன் இந்தியா கூட்டணி இந்த நாட்டினுடைய பிரதமராக வருவார் என்பதை மட்டும் இந்த பதிலை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் குடியாத்தம் குமரன்